கர்ணனு
எல்லாம் வந்துருக்க, வெளியில வந்திருக்கா.
அண்ணே வாங்க வாங்க, மாடு கௌரவ போறா வாங்க.
மாடு கயிறு வாங்க போறாங்க.
வீரர் ரெடியா? வீரர் ரெடியா? கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமிக்குள்ள
மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம். வீரர்கள் ரெடி, அப்பவே ரெடி. மாடு கயிறு வாங்கலாம். அப்ப தள்ளி வந்திருக்கப்ப, அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்த பக்கம் தள்ளி வந்திருக்கா. அப்ப அந்த வர்றதுக்கு வந்திருக்கப்ப நடு
ஐயா பெரியவரே ஓடியாங்க, வாங்க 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 வாங்க. மாடு கௌரவாங்க. Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை எருதுகட்டில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற
அந்த நைனா அந்த வடமாடு புகழ் பெற்ற இருளாண்டி தேவர் அவரது மகள் நயினார் கோவில் ஒன்றியத்திலே சிறந்த
கொட்டகுடி சேகர் தேவர் அவரது காலை.
சிறந்த காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற சேகர் அவரது காளை. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டி சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் யுகன் ஏற்றுவோர் உரிமையாளர் திரு கருணாகரன் அவர்கள் சார்பாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை வந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டமா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டமா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற கருப்பாயூரணி அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் நம்பர் ஒன்பது திரு கார்த்திக் அவர்கள் எக்கச்சக்கமான ஜல்லிக்கட்டு போட்டிகளிலே பங்கு பெற்று முதல் பரிசு இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் என்று ஏராளமான முதல் பரிசுகளை தட்டி சென்ற கருப்பாயூரணி கார்த்திக் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஜெர்சி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மேமங்கலம் மண்ணுதா எங்க ஊரு,
அந்த பசும்பொன் ஐயா அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வேங்கையா என்ன பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
புண்ணிய பூமியான பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியிலே மேமங்களம் மண்ணிலே அந்த பசும்பொன் ஐயாவின் கோட்டையிலே நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் என்றாலே அன்று முதல் இன்று வரை எருதுகட்டுக்கு ஜாம்பவான் பட்டம் பெற்ற இருளாண்டி தேவருடைய முதல்வர் கொட்டகுடி சேகர் தேவர் அவரது காலை
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிறநாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேடுயா, அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டமா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டா. தன் சொத்து பத்துக்களை எல்லாம்
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் அந்த முப்பத்தி இரண்டு கிராம மக்களுக்கு தாரம் வாய்த்து கொடுத்த தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக விளங்கக்கூடிய என்று பிறந்த நாளன்றே இறந்து மண்ணை விட்டு மறைந்தாலும் மனிதை விட்டு மறையாத
பசும்பொன் ஐயா. ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
உக்கிர உக்கிர ஹலோ காளையா காளையர்களா காளையா மாட்ட விடுங்க.
மாட்டை விட்டுருக்கா.
நடந்து முடிந்த சுற்றில்
மதுரை மாவட்டம் ஐயன் பாண்டி சாமி குரு.
கருப்பாயூரணி ஐயம்மாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
சிறப்பான ஒரு ஆட்டம். அதேகப்பா அருமையான ஒரு வளர்ப்பு.